நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா சாப்பிடு போட்டு
நல்லா ஆத்தல்ல கிடக்காங்க
ஃபுல்லாக ஒரு இடம் இல்லை
மச்சினனுக்கு.
இல்லை நல்ல நேச்சர் வியூ ஒன்று இருக்குது. moonyaard restaurant உங்களை அன்புடன் அழைக்கிறது. எது உங்களுக்கு மீன் மீன் முட்டை சாலது மூணு.
உங்களை மொத்தம் காட்டும்.
தம்பி பசியில் வாரான், இன்னும் சாப்பாடு வேற இல்லை. அந்த பசியில் அந்த தம்பி நான் வந்து உந்துறான்.
அது காக்காவும் கடும் பசியில் இருக்காரு. காக்கா கூட சாப்பாடு இன்னும் கிடைக்குது இல்லை.
சாப்பிடு சாப்பாடு.
வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது வருஷம் ஆயிட்டு. இந்த மச்சினனும் கடும் ஆள் பசியில் இருக்காரு. முகத்துல உங்களுக்கு விளங்கும் பாருங்க.
ஷவல் ஒன்று ஒன்று வந்துருக்கு.
இருட்டாங்க சரிங்க
moonyaard ஷவல்.
மச்சினன் மச்சினன்
போட்டில் போக மாட்டோம் பார்த்தா போட்டில் போகிறது கிடையில பசி போய் திரும்ப நம்பர் ஒன்று தந்திருக்கு. நம்பர் அம்மா வந்து சேர்ந்துருக்கு உங்களுக்கு. என்ன இருக்கு?
ஸ்ப்ரைட் அடிக்குதானே?
செவன் அப் தான் இல்லை?
ஆ
ஓ, ஒரு லிட்டர் போதும், ஒரு லிட்டர் போதும் தானே இல்லை?
ம் ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சந்தோஷம். போட்டில் போக மாட்டோம் பார்த்தா போட்டில் போகல மாதிரி. போட்டில் ஸ்பேஸ் இல்லாத காரணத்தால் எங்களை பேத்துக்கல. அது என்ன சாமான்? வெங்காயம் இதா,
ம் எங்கே வைங்க?
தயிர் சம்பல் ஒன்று வந்திருக்கு, வெங்காய சம்பல் ஒன்று வந்திருக்கு. அடுத்து என்ன? சிக்கனும் மீனா?
இது மீன் வந்தது செப்பல்.
ஆ, மீன். என்ன மீனா? செப்பலியா? செவத்து போனேன் என்ன சாப்பிடுவோம் ரைட்டா. வாங்க மீன் கதை
எங்களை பசிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம்.
மீன் கதையை காணும் தானே. moonyaard restaurant என்ன வடிக்குது. போட்டில் கட்டாயம் போகணும்டா.
அதிலே மூணு ஷோட் எடுத்துட்டாங்க.
பஸ் இப்போ வந்து போட்டுக்கு வந்து நம்பர் ஒன்று வந்து நான் போகிறேன் ஆக்கள்.
என்ன விவரம் போகுதா? என்ன சாப்பிடுவோம்?
அடிங்க, நல்லா அடிங்க.
சாப்பிடுவதில்லை.
மச்சினம் கொஞ்சம் வெக்கப்படுறாரு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு நாங்கள் ஒரு போட்டில் ஒரு ரன்னிங் கொண்டு போய் தான் பெறுவோம்.
யூடியூப்ல வருவீங்க மாறா,
என்னது
அதில் சொல்லுவாங்க. நம்ம நம்பர் பதினேழு
மச்சான் மிக்சிங் இல்லையா?
எல்லாம் இருக்கும் உங்களுக்கு, சகலதும் தருவாங்க.
இப்போ ஒரு ஒரு ஆள் எடுக்க போகணும். எங்கே போகிறது? அக்கறை அம்மா இது நீங்க போகணும். அம்மா கட்டுறது போய் வாரு.
ஒரு ஆள் கிடை
ஒரு நாளைக்கு கிடை சம்டைம் கிடைக்கும், கிடைக்காம அதான் பிரச்சனை.
கிடைக்காம போவோம் செல்லு எல்லாமே.
வெட்டிக்கு வந்தாலும் சரி, கிடைக்கும்.
ம் போங்க போங்க, போய் ஏறுங்க மெல்ல, விழுந்துடாம ஏறுங்க. சரி, நீங்கள் எட்டி ஏறுனீங்களா? சரி, அதில் ஏறுங்க ஏறுங்க. என்ன நீங்கள் ஏறுங்க ஏறுங்க.
அது கொஞ்சம் இழுத்தடுங்க.
விழுந்துக்கிட்டு தான் எங்கள்கிட்ட.
எங்களுக்கு இழுத்துக்கிட்டு தான்
இப்போ நான் சாப்பிட்டு பதினேழு.
பதினேழு
ஆ போங்க போங்க, நீ நம்பரோட இருங்க. நம்ம நம்ம நல்ல காற்று அடிக்குது.
சவுத்த பிடிச்சிங்க எப்படி?
moonyaard ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு இதில் ஒரு ரவுண்ட் ஒன்று போகலாம். இல்லாட்டி சாப்பாடு எடுத்துகிட்டு நீங்கள் இதிலேயே கொண்டு போகலாம். நாங்கள் சாப்பிட்டுட்டு போகிறோம் க்ரௌடால். சாப்பிட்டோம் நேரத்தோட.
சரி, நீங்கள் வந்தா சரி.
இப்போ என்ன இழுக்கிறா?
ஆ அந்த இதை குந்தி இழுத்தா சரி. நீங்கள்
எது இழுக்கு? நான் இழுக்கியா? நான் இழுக்கு. அங்கே
கொஞ்சம் நாளுக்கு நீங்கள் விடுங்க. நாங்கள் நீங்கள் எடுங்க.
நீங்க எங்க முந்துங்களே ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. பாருங்க, நாங்கள் சாப்பிட்டு போட்டு பயணத்தை போகிறோம்.
எங்களது பயணம் என்னங்க நம்புற கேட்டாங்கடா.
நம்பர் இனி எனக்கு நம்பர் போட்டில் போனது போகிறோம். நம்பர் இந்த இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. சில ஃபேமிலியோட இருந்து அதில் இருந்து சாப்பிடுவாங்க. நாங்கள் சாப்பிட்டு போட்டு போகிறோம் க்ரௌடு காரணமாக. எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல வியூ உண்டு.
மேக்சிமம் எங்களால் எவ்வளோ உங்களுக்கு ஆயிடுமோ அவ்வளோ உங்களுக்கு போனாங்க.
நல்லா இழுக்காரு வல்ல.
வளர்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ஏலேலோ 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 அண்ணா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வந்து விற்காங்க.
ஏழோ ஏழு ஏழோ
ஏலேலோ நல்ல நல்ல இதாக இருக்கு. என்ன
நல்ல பாயிண்ட்ஸ் கோகுல.
சாப்பிடு போட்டு நாங்கள் எங்களோட பயணம் போயிட்டு நிறைய பேர் ஃபெமிலி ஃபெமிலியாக வந்து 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 இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணா பாருங்க, அண்ணா ஒரு பாட்டி ஒரு ஆட்கள் வந்து சாப்பிட்றாங்க. நிறைய பேர் ஃபெமிலியோட வந்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ரைட், அவ்வளோதான்.
கங்கால போவாதா? என்ன என்னது இது?
கவுரு முடிச்சோன்னு வச்சு எனக்கு அங்கே போனால் நம்ம இல்லை.
என்ன இது? நிலத்தில் அடிச்சு வச்சுக்க அந்த கவு கவுரு நிலத்தில் அடிச்சு ஆணி அடிச்சு வச்சுக்க. என்ன இது? கங்கால போக இல்லாதாம்மா? எடுக்காடா பிச்சு சும்மா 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 பிச்சு விட போறாய் போல இருக்கு. பிச்சு விட்றாங்க.
இந்த இவ்வளோ விட தாமரா
ஆ சொல்லுங்கடா. நாங்கள மாமா இழுக்காரு.
நம்மளோட கொஞ்சம் முந்தி காட்டுறப்பா. உங்க சும்மா மச்சினேன் கரெக்டுடியா
சும்மா தம்பி நீ அங்கலஞ்சல் ஆடாடா தம்பி, உன்ட பலன்சி தாங்காது நான் சொல்லிட்டேன். நீ அங்கலஞ்சல் ஆடாம சும்மா இரு.
கரெக்டுடியா கோகுல இழுக்கு தாங்க.
முழங்குதா சொல்ற இருக்காருல்ல?
இப்போ நான் உங்களோட
எப்படி எப்படி இழுக்கிற இழுவையில் பிச்சு விட்றாடாம்பி. அந்த அண்டு டைட்டரை பிச்சு விடணும். அதை பிச்சு விட நம்பி மடம் மடக்குது. விளங்குதா? மடம் மடக்குது.
தான் தொங்கலா.
என்ன? ஆ அதான் தொங்கலா. என்ன எங்கே போனாலும் ஒரு தொங்கலை பார்த்து கொடுத்தானே விடுறல. சாப்பாட்டுலையும் தொங்கலை தான் பார்த்து போட்டு விட்டு இது விட்டாமா சாப்பாட்டுலையும் தொங்கலை தான் பார்த்தாரு. மீன் நிற்கும், மீன் நிற்கும் பாருங்க.
இது கூட ஒரு இறைச்சி துண்டை போட்டா மீன் புக்கம் வரும்.
ஆ
மீன் துண்டு தாங்க.
நான் போட்டு கூட கிடைச்சி பாப்பா கிடைக்குதா?
இப்போ இப்போ நீங்கள் தூக்கி பாருங்க சும்மா ஒன்றா
அப்படியே போகல உள்ள நல்லா இல்லை.
ஓடி வீடுக்கா
ஓ இருக்காரு
ஆட்டா கழட்டி விட்டு வரா
சொல்கிறேன். பாட்டா சொல்லுவாங்க.
டயர்டா இருக்கா? சாப்பிட்டு டயர்டு இருக்கு.
கவுரோடு கவுரை பிடிங்க, இல்லாட்டி திரும்ப இங்கே அங்கே நம்மள போட்டோ அங்கே தள்ளு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆ இங்கே அந்த அந்த கட்டை பாருங்க எப்படி வருதுன்னு.
எங்க அங்கே எடுக்குதா? மாறி அங்கேயே எடுக்குதுல.
எப்படி சேட்டா
கட்டும் இன்ஜினியர் மெப்புன்னு போட்டு செஞ்சிருக்காங்க. அண்ணா எப்படி
எப்படி இப்போ நம்ம போய்க்கிருக்கோம்
மாறி ஓட்டோவா போகுது என்ன?
கிட்ட போகிறோம்.
கொஞ்சம் ஐஸ்கிரீம் மாறி மாறி இழுத்தா மாறி வருமா? எப்படி விராட்டி நாங்கள் வேற வெப்பம் கொண்டு வேற வைக்கிறாங்க. படுத்துட்டா திரும்ப இல்ல ஒன்று பேரத்துக்கு இழுக்காடா பபிச்சு விலங்கு சொல்லுது.
எல்லாரும் இருக்கிறாங்க.
ஓ இறங்கி பாரு நிதானமாட்டு. ஐயோ இறங்கி பாக்குறீங்களா?
ஆக்கா கடுமையாக சாப்பிட்டு போட்டு கடும் ஆழ்ந்த நித்திர ஒன்று போய்க்கிறீங்க. இப்போ இயற்கையான காற்று, ஆற்றில் இயற்கையான கூழ். மச்சினன் கடும் யோசனையோடு இருந்து கொண்டிருக்கிறார். தூண்டலை நாங்கள் செப்பலி மீனை தின்று கொண்டு.
பாருங்க அழகான வியூ ஒன்று
ஒரு போட்டோ அடிக்கணும் நான் வீடியோ மாதிரியா?
வியூ moonyaard view தான் இது. moonyaard view. என்ன போமா நம்ம மாறி எழுப்போம். மூண்டாவா மீன் பெறுது என்ன? சுத்த போட்டா மீன் பெறுது.
தோனி ஒரு ஃபோட்டோ நீங்கள் அங்கே இப்படி நிற்க, ஆ அங்கே அப்படியே நிற்க ஃபோட்டோ நடிங்க
தோணியில் எப்படி போகுது? நான் ஃபோட்டோ அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறது கேமரா காணா.
நடுங்களேங்க. இங்கே இன்னும் பெரிய மீன் எல்லாம் போகுது.
நீ வந்து இறங்குவோம் அப்போ இடத்துக்கு
பாய் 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 டாட்டா.
இடத்துக்கு இறங்குவோம். இடம் வந்துட்டு நாங்கள் கிட்ட வந்து இறங்கிட்டோம். அடுத்த பாட்டி வெயிட்டிங்ல இருக்கு இப்போ போகிறதுக்கு. அடுத்த ஆக்கள் காத்துட்டு இருக்காங்க இப்போ. அவங்க பயணத்தை மேற்கொண்டு. சரி டிரைவர் டிரைவர் எங்களே இங்கலையா?
நீங்க என்ன இங்கெல்லாம்
டிரைவர் சரி வேறா? டிரைவர் போல டிரைவர் சரியா இருந்தா எல்லாம் சரியா வரும். என்ன டிரைவர் சரி வேறா? ஸ்டீரிங் ஸ்டீரிங்கை பிடிச்சிக்கலாம இருக்கு. அண்ணா அண்ணா போட்டும். தோணி பிடிக்க ஆக்கள் இல்லையா? தோணி பிடிக்க ஆக்கள் இல்லையா?
என்ன மச்சான் மிரட்டாவே? ஆ வாரம். தோணி பிடிக்க ஆக்கள் இல்லைல்ல? சரி அப்புறம் போமா. தோணி பிடிக்க ஆக்கள் இல்லை அதான். காலைக்கு மச்சான் சோமாய்க்கல் தானே? அழகான இடம் நீங்கள் வந்து ஃபேமிலியோட. ஓ மச்சான் எல்லாம் முடிஞ்சு இந்த கிழமை தான். ஒரு ரெண்டு வாடு சோமாய்க்கலா பிஸி எனக்கு விளைக்கு நான் வந்தேன். நான் பார்த்தேன் பிஸி அப்போ. சரி பிரச்சனை இல்லை, பாரு நம்ம அஞ்சு வாரம். இல்லை இல்லை கேஸ் ஒன்றும் இல்லை. பிஸி நாள் தானே இன்றைக்கு. ஓ.